காவியா, என்னம்மா பண்ணுறீங்க? நாயை தொடுறீங்களா? உன் ஃப்ரெண்டா? ஆ, எந்தி புடவெல்லாம் கட்டியிருக்கீங்க, நல்லா இருக்கா? காமி, நல்லா இருக்கான்னு கேளுங்க எல்லாத்துக்கும். காவியா, நல்லா இருக்கான்னு டாக்கிட்ட கேக்கியா புடவை நல்லா இருக்கான்னு? ஆ, ஐயோ, பின்னாடி திரும்புங்க பார்ப்போம். ஐ, சூப்பராக இருக்கே. ஐ, அழகா இருக்கு. முன்னாடி காமிங்க, இப்போ காமிங்க. ஐ, அழகு தேவதை, சூப்பராக இருக்கு காவியா. யார் கட்டி விட்டா? அம்மாவா கட்டி விட்டாங்க. ஆ, அழகா இருக்கு. டாக் என்ன செய்த? தூங்குதா? ஐ, காவியாக்கு டான்ஸ் என்ன? பாருங்க. ஐ, புடவா சூடு வைக்கணுமா? சரி, வச்சிரும். சூப். சரி. ஆ, நாளைக்கு வச்சிரும். ம். பாய் சொல்லிடு நாய்க்கு.
பாய்.
இங்கே.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
என் புடவை பிடிச்சிருக்கான்னு கேளு. பிடிச்சிருக்கான்.